Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை மலர் கண்காட்சியை மேலும் ஆறு நாட்கள் நீட்டிக்கப்படும் தோட்டக்கலைத்துறை அறிவிப்பு. உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மேலும் ஆறு நாட்களுக்கு நீட்டிப்பு நீட்டிக்கப்படும் என்று பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த மே மாதம் பத்தாம் தேதி நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி கோலாகலமாக துவங்கியது. இந்த ஆண்டு நடைபெற்ற மலர் கண்காட்சியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அறுபத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகளில் பல லட்சம் வண்ண மலர்கள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அலங்கரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சுமார் ஒரு லட்சம் ரோஜா, சாமந்தி மற்றும் கார்னேஷன் மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான டிஸ்னி வேர்ல்டு மற்றும் அந்த கதாபாத்திரத்தில் வரும் சிறுவர்கள் போன்ற மலர் வடிவம், எண்பதாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு பாரம்பரிய யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலைரயில் வடிவம், காளான், தேனி உட்பட பல்வேறு வகையான மலர் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை நேற்று மாலை வரை கடந்த பத்து நாட்களில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்று இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்த நிலையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட தனியார் பூங்கா பராமரிப்பு, தனியார் பூக்கள் அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட்ட சிறந்த மலர்கள் தேர்வு செய்யப்பட்டு அதன் பராமரிப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் மு அருணா பரிசு கோப்பைகளை வழங்கினார். இதில் இந்த ஆண்டின் சிறந்த பூங்காவிற்கான முதல்வர் கோப்பை மற்றும் ஆளுநர் கோப்பைகள் வெலிங்டன் ராணுவ மையத்திற்கு வழங்கப்பட்டது. மேலும் முப்பத்தி ஐந்து சுழற் கோப்பைகள், நூற்றி முப்பத்தைந்து முதல் பரிசுகள், நூற்றி முப்பத்தி மூன்று இரண்டாவது பரிசுகள், எண்பது சிறப்பு பரிசுகள் என்று மொத்தம் முன்னூற்றி எண்பத்தைந்து பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் கோடை சீசனை அனுபவிக்க உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து வருகை தந்திருப்பதால் மலர் கண்காட்சியை மேலும் ஆறு நாட்கள் நீட்டிக்கப்படும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு அருணா உத்தரவின்படி பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம்.